கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க நம்முடைய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்காண்டு சாதனைகளை விளக்கி நடைபெறுகின்ற ஒரு தெருமுனை கூட்டம் இன்றைக்கு இந்த ஓசூரிலே இது மூன்றாவது கூட்டம். தொடர்ந்து தமிழகமெங்கும் இது போன்ற கூட்டங்களை சிறப்பாக நடத்தி இந்த நாட்டு மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆற்றிய சாதனைகள், செய்த பணிகளை நாங்கள் நினைவூட்ட வந்திருக்கின்றோம். அவ்வளவுதான். ஏனென்று சொன்னால் ஒரு திட்டம் என்பது அந்த திட்டத்தால் பயன்பெறுகின்றவர்கள் தினமும் ஒருவர் அந்த திட்டத்தால் பயன்பெறுகின்ற பொழுது அதை நம்ம சொல்லிக்கொள்ள தேவையில்லை, அதை நினைவூட்டுவதற்காக வந்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு இங்கே இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள் பஸ்ஸிலே பயணம் செய்கின்ற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னார், நீங்கள் நகர பேருந்திலே பயணம் செய்கின்ற பொழுது உங்களுக்கு தமிழக அரசு உங்களுடைய பஸ் கட்டணத்தை செலுத்தும், நீங்கள் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று சொன்னார். அந்த வகையிலே இங்கே இருக்கின்ற தாய்மார்கள் எல்லாம் நீங்கள் இலவசமாக பயணம் செய்கின்ற பொழுது அதை நாங்கள் சொல்லிக்காட்ட தேவையில்லை, உங்களுக்கு நினைவூட்ட தான் விரும்புகின்றோம். இன்றைக்கு இது போன்ற திட்டங்களை எல்லாம் பார்த்து கர்நாடகத்தில் இருக்க மாநிலங்களானாலும் சரி, எந்த மாநிலங்களானாலும் சரி, தேர்தலை சந்திக்கின்ற பொழுது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்னென்ன தேர்தல் வாக்குறுதியை தந்தாரோ அந்த தேர்தல் வாக்குறுதியை தான் அவர்களும் தேர்தல் வாக்குறுதியை தருகிறார் என்று சொன்னால் இந்த தேர்தல் வாக்குறுதி எந்த அளவிற்கு இந்த நாட்டு மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு வாக்குறுதியாக அமைந்திருக்கிறது என்பதை இங்கே இருக்கின்றவர்கள் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஏதோ நம்ம சொன்னோம் செஞ்சோன்றதெல்லாம் கிடையாது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக என்னென்ன சொன்னாரோ அதை தொண்ணூறு சதவீதம் செய்து காட்டியிருக்கிறார். உதாரணத்திற்கு ஆட்சியிலே வந்தால் பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு வரைக்கும் எல்லாரும் சொன்னாங்க, ஏன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நம்முடைய கஜானா காலி, பல லட்சம் கோடி கடன், கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் கோடி நம்ம வட்டி மட்டும் கட்டிட்டு இருந்தோம். இந்த சூழ்நிலையில இந்த திட்டம் எப்படி நிறைவேற்றப்படுகிறது என்று கேட்கின்ற பொழுது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னார், நான் சொன்ன வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இன்றைய வரைக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு கோடி பெண்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. இப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்கள். அதே போலவே சொன்னதை மட்டும் செய்தார் என்றால் சொன்னதை மட்டும் செய்யல, அவர் சொல்லாததையும் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். இந்த நாட்டு மக்களுக்காக கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் சிந்திக்கின்ற ஒரு மாபெரும் தலைவர். நீங்க எந்த ஒரு திட்டம் எடுத்தாலும் சரி, இன்றைக்கு இந்தியாவிலே இல்லை, உலக நாடுகளிலும் இல்லை, எல்லோரும் சத்துணவை பற்றி சொல்றாங்க. ஆனால் அதை மாற்றி யோசித்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். காலையில் நம்மெல்லாம் இங்கே இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. நாமெல்லாம் தினமும் நீங்கள்லாம் தொழிற்சாலைகளுக்கு தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி, இல்லைன்னா ஒரு பகுதியில் கிராமத்தில் எடுத்தோம்னா அவங்க விவசாய வேலைக்கு செல்கின்றவர்கள். காலை நேரத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா சீக்கிரம் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் வந்து அந்த குழந்தைங்களுக்கு காலை சிற்றுண்டி என்பது எட்டாக்கனியாக இருந்தது. ஒரு வேளை பட்டினியாக கூட போயிட்டு இருந்தாங்க, இல்லைன்னா வீட்டில் இருந்த பழைய சாதத்தை சாப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட தமிழகத்திலே பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை தந்தவர் தான் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்பதை யோசிச்சு பார்க்க வேண்டும். இவரெல்லாம் எப்படி யோசிச்சு இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் கொண்டு வருகிறார். இன்றைக்கு கனடா நாட்டிலே பார்த்து இருக்கின்ற அங்கே இருக்கின்றவர்கள் எல்லாம் பார்த்து இது போன்ற திட்டங்கள் எப்படி தமிழ்நாட்டிலே நிறைவேற்றுகிறார் என்று ஆராய்கின்ற அளவிற்கு ஒரு நல்ல நல்ல திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார். உதாரணத்திற்கு ஐநா சபையை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை பாராட்டுகிறது என்று சொன்னால், நம்முடைய உயர் நீதிமன்ற நீதிபதிகளே தமிழ்நாட்டுடைய திட்டங்களை பார்த்து பாராட்டுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு நல்ல திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார். இங்கே இருக்கின்ற அதிமுக காரங்கெல்லாம் வந்து ஏதோ நம்முடைய முதலமைச்சருக்கும் இந்த ஆட்சிக்கும் எதிராக பேச வேண்டும் என்று பேசுகிறார்களே தவிர அவர்கள் பேசுகின்ற கருத்தில் எந்த உண்மையும் கிடையாது. பிஜேபி காரனும் உண்மை பேச மாட்டேன்றான், ஏடிஎம்கே காரனும் உண்மை பேச மாட்டேன்றான், இவங்க யாரும் உண்மையே பேச மாட்டேன்றாங்க. அவங்களை பேசுவதற்கென்று எதுவுமே கிடையாது. ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றவர்கள் அது அதற்கு ஏதாவது முகாந்திரம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஏதாவது ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார் என்று சொன்னால் கிடையாது. அண்ணாமலை வந்து அன்றைக்கு அந்த ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது. அந்த பாலியல் வன்கொடுமை நடந்த இடத்துல அந்த குற்றவாளியை பிடித்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தந்தாங்க. அதுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே பொள்ளாச்சியில் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது, அதில் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள், அவர்களுக்கும் தண்டனை நாம தான் வாங்கி கொடுத்தோம். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை போ அதை எடுத்து போராடவில்லை என்று சொன்னால் உண்மையான குற்றவாளிகளை அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்ப கூட இந்த பாலியல் வன்கொடுமை இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததுக்கு அண்ணாமலை சொன்னார், என்கிட்ட வந்து இதற்கு உண்மையான குற்றவாளிகள் யார் என்று என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு என்று சொன்னார். இன்னைக்கு அவருக்கு வந்து கோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கு, நம்ம ஆளுங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நீ யார் அந்த உண்மையான குற்றவாளிகள் என்று வெளியிட வேண்டும் என்று சொல்லியிருக்க. அண்ணாமலை இப்போ என்ன செய்யுதுன்னே தெரியாமல் இருக்காரு. ஏன்னா ஏதோ ஒரு பேட்டியில் சொல்லணும்னு சொல்லிட்டாரு, ஆனால் அவர்கள்கிட்ட ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னால் இல்லை. இப்படி சும்மா போய் பேசிட்டு போறாங்களே தவிர அவர்கள்கிட்ட எந்த உண்மையும் இல்லை. ஆக இன்றைக்கு நாம் நூத்தி இருபத்தி நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற தலைவர், தமிழகத்திலே ஒரு இயக்கத்தினுடைய ஐம்பது ஆண்டு கால தலைவர், எண்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஐந்து முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பணியாற்றி அவரை பார்த்து இந்த நாட்டு மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை தந்தார். பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை, மகளிர் குழுக்கள், இப்படி பல்வேறு திட்டங்களை தந்தவர். எல்லோரும் அர்ச்சகராகலாம், சமூக நீதிக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர். அப்பேற்பட்ட தலைவரை பார்த்து ஒரு பத்திரிகை கேட்கிறது, நீங்கள் ஒன்றிய அரசிலே மத்திய அரசிலே ஈடுபட ஆர்வமாக இருக்கிறாரா என்று கேட்கின்ற பொழுது நம்முடைய மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் பணிவோடு சொல்கிறார், என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், அதனால் நான் என்னுடைய அரசியல் தமிழகத்திலே தான் இருக்கும் என்று சொல்கிறார். எவ்வளவு பெருந்தன்மையா சொல்றார் ஒரு தலைவர். ஆனா நாலு படம் நடிக்கிறதுக்கு இல்லை, இன்னைக்கு நான் தான் முதலமைச்சர் என்று இன்றைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னு சுத்துறாங்க. இவர்களை பார்த்து இவர்களுக்கு வெக்கம் இல்லையான்னு கூட தெரியாது எனக்கு. ஏன்னா ஒரு நாலு படம் நடிச்சாலே அடுத்தது நான் தான் முதல்வர் என்றார். அப்பேற்பட்ட இந்த நாட்டில் நாம் எவ்வளவு நல்ல நல்ல திட்டங்களை தந்த நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்கள் இந்த ஓசூருக்கு இப்போ அப்துல் ரஹ்மான் பாரி சொன்னார், இந்த ஓசூருக்கு கொண்டு வந்த திட்டங்கள் இன்றைக்கு சிப்காட்னு ஒன்று வரலன்னா இந்த ஓசூர் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நகரம் இன்றைக்கு ஓசூர் தொழிற்சாலைகளில். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தொழிலாளர்கள் பணிபுரிகின்ற ஊர் இன்றைக்கு ஓசூர். இதற்கு யார் காரணம் என்பதை இங்கே இருக்கின்றவர்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தலைவர் கலைஞர் சிப்காட்டை மட்டும் கொண்டு வந்திருக்கலன்னா இருக்காது. ஐயாயிரம் சிறு குறு தொழிற்சாலைகள் இன்றைக்கு ஓசூரில் இருக்கின்றது. பெரிய நிறுவனங்கள் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இன்றைக்கு இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட ஒரு தொழிற்பூங்காவாக இன்றைக்கு அமைய காரணமாக இருந்தவர் திராவிட முன்னேற்ற கழக அரசு. அவர் ஒரு சிப்காட்டோட நின்னாரான்னா இல்லை, அடுத்தது ரெண்டாவது சிப்காட்டு கூட அவர் தான் துவக்கி வச்சார். இப்படி தொழிற்சாலைகளை துவக்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய மாணவர்களுடைய கல்வியை அவ்வளவு மேம்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது என்று சொன்னால் அது இந்தியாவிலே தமிழகத்திலே மட்டும்தான்.
இப்படி கல்லூரிகள், பொறியியல் கல்லூரி ஆனாலும் சரி, பாலிடெக் ஆனாலும் சரி, பாலிடெக்னிக் ஆனாலும் சரி, அரசு கலை கல்லூரிகள் ஆனாலும் சரி, மொத்த கல்லூரிகளும் இன்றைக்கு தமிழகத்திலிருந்து உயர்கல்வியிலே முதலிடத்திலே தமிழகம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் காரணம் என்பது இங்கே இருக்கின்றவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நல்ல நல்ல ஒரு திட்டங்களை தருகின்ற ஒரு ஆட்சி, இந்த ஆட்சியை பார்த்து குறை சொல்ல எந்த எதிர்கட்சிக்கும் தகுதி இல்லை என்பதை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். கடந்த பத்தாண்டுகளாக இருந்த அதிமுக இந்த ஓசூருக்கு என்ன செஞ்சாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அவர்கள் செய்திருக்கிறார் என்று சொன்னால் இல்லை. ஆனால் இதே மாநகராட்சியில மட்டும் இந்த நான்கு ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட எட்நூறு தொண்ணூறு தொள்ளாயிரம் கோடிக்கு கிட்டத்தட்ட வேலைகளை நாங்கள் செய்திருக்கோம் என்பது இந்த பெருமையோடு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலே பாதாள சாக்கடை திட்டம் தந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏற்கனவே இருக்கிற பஸ் நிலையம் கூட தலைவர் கலைஞர் தான் கட்டி கொடுத்தது. இன்றைக்கு நம்முடைய தளபதியார் அவர்கள் ஐம்பது கோடி ரூபாயிலே புதிய பேருந்து நிலையத்தை நமக்கு கட்டி தந்து கொண்டிருக்கின்றார். இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு நல்ல கட்டமைப்பை இந்த ஓசூருக்கு ஏற்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இங்கே இருக்கின்றவர்களை பார்த்து கேட்கின்றேன், இன்றைக்கு நீங்கள் எல்லாம் எங்கே ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்து பிற பகுதியிலிருந்து இங்கே வந்து ஓசூர் இன்றைக்கு குடியேறியிருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் யோசிச்சுக்கோங்க, எதுக்காக இங்கே வந்திருக்கோம்? வேலை வாய்ப்பு கிடைப்பு கிடைக்கிறது என்று தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்தால் இந்த ஓசூரிலே நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நம்முடைய குடும்பம் பிழைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இங்கே எல்லாரும் வர்றாங்க. அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியது யார்? அதை நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஆக இப்படி ஒரு நல்ல நல்ல திட்டங்களை தருகின்ற அரசு. நம்முடைய ஓசூர் மாநகரத்தில் மட்டும் காலையில சிற்றுண்டி மட்டும் ஏழாயிரம் குழந்தைகள் உணவு அருந்துகிறார்கள். ஏழாயிரம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி தருகின்ற ஒரு அரசு இன்றைக்கு நம்முடைய அரசு. ஆக எங்க எங்க வேணா எடுத்துக்கோங்க, எந்த வார்டில் எடுத்துக்கோங்க, ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரெண்டரை கோடி ரூபாய்க்கு நாங்கள் இதுவரை பணிகள் செய்திருக்கோம். பத்து வருஷமா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு நம்முடைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபாயில வணிக வளாகம், எம்ஜிஆர் மார்க்கெட் பத்து கோடி ரூபாயில எம்ஜிஆர் மார்க்கெட், மீன் மார்க்கெட், இப்படி பல்வேறு பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்க எங்க வேணா எடுங்க. இன்னைக்கு பாருங்க, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மருத்துவத்திலே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு. இன்னைக்கு நூறு கோடி ரூபாய் செலவிலே தலைமை மருத்துவமனை இன்றைக்கு ராயக்கோட்டை ரோட்ல கட்டி கொண்டு இருக்கிறார்களே, இது யாருடைய ஆட்சியிலே கொண்டு வந்தது? நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் செய்த சாதனை அல்லவா? இன்றைக்கு இங்கே இருக்கின்ற ரிங் ரோடு யாருடைய ஆட்சியில கொண்டு வந்தது? கிட்டத்தட்ட இன்றைக்கு ரிங் ரோடு கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் இங்கே இருக்கின்ற சாலைகள் மொத்தம் இருநூறு கோடி ரூபாயில விரிவாக்கம் செய்கிறார்களே, இது யாருடைய ஆட்சியில? இந்த ரோடை போட்டு நான் வந்து ரோடை போட்டு கடந்த பத்து ஆண்டுகளா இப்போ ரோடு போட்டதுக்கு அப்புறம் இந்த பத்து ஆண்டுகளாக எந்த வேலையும் அவங்க செய்யலை. நாங்கள் விரிவாக்கம் செஞ்சோம். விரிவாக்கம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த ரோடிலே வந்து இந்த மக்கள்கள் எல்லாம் நீங்கள் அந்த ரோட்டில் பஸ் வேணும்னு சொல்லும்போது இன்றைக்கி மினி பஸ்ஸு போன வாரம் தான் இன்றைக்கு துவக்கி இருக்கிறோமே, இந்த ரிங் ரோட்டில் மினி பஸ் ஓடுது இனிமே. இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கின்ற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. நேற்றை கூட நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் பேசினார்கள். எவ்வளவு விஷயங்கள் பேசினா, ஒன்னே கால் மணி நேரம் பேசினாங்க. நாங்கள் அதெல்லாம் பேசும்போது ஒரு நினைச்சோம், இன்னும் இந்த மாதிரி பேச்சாளர்கள்லாம் நம்மளுக்கு இருக்காங்களா இல்லையா, என்ன அடுத்ததெல்லாம் யார் பேச போறாங்கன்னு நினைக்கும் போது எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நல்ல வேலை செஞ்சார். இளம் பேச்சாளர்களை தயார் செய்து இன்றைக்கு நம்முடைய சகோதரி பேசினால எவ்வளோ அழகாக பேசினா, நம்மளுக்கெல்லாம் பயம் ஆகுது. அடுத்து இந்த அம்மா பேசிட்டு போச்சுன்னா அடுத்து நம்ம என்னடா பேசுறது என்று யோசிக்கின்ற அளவிற்கு பேசுகிறார். அவருடைய பேச்சில் சின்ன ஒரு விஷயத்துல கூட பொய் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சொன்னது மொத்தமும் உண்மை. நம்ம பாரி பேசினாரு, பாரி பேசினது மொத்தமும் உண்மை. நாங்க ஏதோ மைக் அடிச்சிருச்சுன்னு ஏதோ ஒரு நேரத்தில் பேசிட்டு போகலாம், இருக்கிற ஒரு பத்து பொய்களை சொல்லிட்டு போகலாம் என்று வருகின்றவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் ஆணித்தரமாக சொல்கின்றோம், உண்மையை மட்டும்தான் சொல்கிறோம், செஞ்சதை மட்டும்தான் சொல்லுகின்ற ஒரு ஆட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நாற்பது தொகுதியில நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். இங்கே இருக்கின்ற நாட்டு மக்களை பார்த்து நாட்டு மக்கள் மீது நம்பிக்கை வைத்த காரணத்தினால், அவர் செய்த திட்டங்கள் மீது நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால் நாற்பது தொகுதியில் நாங்கள் ஜெயிக்கிறோம்னு சொன்னோம். நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலும் ஜெயித்து இன்றைக்கு மோடியோட அரசுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது இந்தியா கூட்டணியுடைய நம்முடைய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். அவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கின்றவர் நாம தான். நாம தான் கேள்வி கேட்கிறோம், நாம தான் எதிர்த்து நிற்கின்றோம். மற்றவங்கெல்லாம் கை கட்டி பயந்து நிற்கிறாங்க அவங்களுக்கு. நாம ஏன் அவங்க கிட்ட கை கட்டி பயந்து நிற்கல? மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை. நாம எந்த தவறும் செய்யலை, எந்த ஊழலும் செய்யல. பிஜேபி என்ன செய்யறாங்க தெரியுமா? உதாரணத்துக்கு கர்நாடகா ஜனதாதளோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சாங்க. இன்னைக்கு ஜனதாதளம் இருக்கா? இல்லை. மகாராஷ்டிரால சிவசேனாவோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சாங்க. இன்னைக்கு சிவசேனாவை வெளியில தள்ளி இன்றைக்கு அவர்கள் ஆட்சியில் இருக்க சிவசேனாவை ரெண்டா பொளந்துட்டாங்க கட்சியை. நிதிஷ்குமார், பீகார்ல நிதிஷ்குமார் கட்சி தான் பெரிய கட்சி. அந்த கட்சியோட கூட்டணி வைத்து ஆட்சியில் அமர அமர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க கிட்ட தான் இருக்கு. அடுத்த தேர்தலில் அவங்க தான் வந்து அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்க போறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு ஆந்திராவிலே சந்திரபாபு நாயுடு கை கொடுத்திருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு கதை இந்த தேர்தலோட முடிஞ்சது. அதையெல்லாம் தாண்டி இந்த தமிழ்நாட்டில் அவங்க இது வரைக்கும் நம்ம காலடி வைக்காம இருந்தோம். இன்றைக்கு அதிமுகவினோட கூட்டணி சேர்ந்திருக்கோம். அதிமுக என்ற ஒரு கட்சியே வருங்காலங்களில் இருக்காது என்ற நீ நான் ஒரு உறுதியோடு சொல்கிறேன், நீ எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கட்சி அங்கே இருக்காது. அதை பிஜேபி கூடிய சீக்கிரம் விழுங்க போகிறது. இவர்கள் எப்படின்னா, கரையான் கஷ்டப்பட்டு புத்து கட்டினா அதில் வந்து பாம்பு பூந்துக்கிற மாதிரி இவங்க ஒரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு வச்சா அதில் மெதுவாக வந்து அந்த கட்சிக்குள்ளே பூந்து அந்த கட்சியை க்ளோஸ் பண்ணி அவர்கள் அந்த கட்சியை எடுத்துக்கிறாங்க. இதுதான் இவர்களுடைய கொள்கை. பிஜேபி இன்றைக்கு மற்ற மாநிலங்கள் எல்லாம் எப்படி ஆட்சிக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால், நேரடியாக மக்களை சந்தித்து நேரடியாக மக்களிடம் நம்பிக்கை பெற்று மக்களிடம் ஓட் வாக்குகளை பெற்று வரல. யாரோ ஒருத்தரோட கூட்டணி வச்சுட்டு யாரோ ஒருத்தருடைய கட்சியின் பலத்தால் ஆட்சிக்கு வருகிறவர்கள் தான் பிஜேபி. ஆக இன்றைக்கு பிஜேபி ஆனாலும் சரி, அதிமுக ஆனாலும் சரி, அவர்களுடைய பாட்சி அந்த தமிழ்நாட்டில் படிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு தொகுதிகளை வென்று காட்டுவோம் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக இருநூறு தொகுதிகளும் நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரும் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.